அப்படியே நில்லுங்க, இனி ஒரு அடி எடுத்து வச்சாலும் உங்க வேலை போறதோட உங்க உயிரும் போயிடும் என்ற குரல் அவர்கள் பின்னால் இருந்து கேட்டது. அந்த குரலை கேட்டதும் செக்யூரிட்டி உட்பட அங்கிருந்த அனைவரும் சிலை போல சமைந்து நின்றனர். செக்யூரிட்டி, உங்களுக்கு ஆபீஸ்ல என்ன வேலை? கெட் அவுட் ஆஃப் here என்று கர்ஜித்தான். அவன் சொன்னதை கேட்டு செக்யூரிட்டிகள் அமைதியாக வெளியேறினர். பின்னர் அங்கிருந்த அனைவரையும் ஒரு பார்வை பார்த்த ஆனந்த், வாவ் சூப்பர், என் ஆபீஸ்க்கு வந்து என் எம்ப்ளாய கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள சொல்லி நீ ஆர்டர் போடுவியா என்று சந்துருவிடம் கேட்டான். அவனை பார்த்து முகம் சுளித்த சந்துரு, ஏய் யார் நீ? நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? என்கிட்ட இப்படி பேச உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் என்று கேட்டான். அட கம்முன்னு இருப்பா, அவர் பேர் ஆனந்த், அவர் தான் அந்த கம்பெனியோட சேர்மேன் என்று யஷ்வந்த் சந்துருவின் காதில் கிசுகிசுத்தார். அவர் சொன்னதை கேட்ட சந்துருவின் முகம் மாறியது. அவன் முகத்தில் இருந்த கர்வம் குறைந்தது. எவனோ ஒரு வெளியாள் வந்து இங்கிருந்த செக்யூரிட்டியை கண்ட்ரோல் பண்றான், நம்ம கம்பெனி எம்ப்ளாய வேலைக்கு வச்சுக்கணுமா கூடாதான்னு முடிவெடுக்கிறான் என்று ஆனந்த் கேட்டான். அதை கேட்டதும் தீனதயாளன் மற்றும் யஷ்வந்தின் முகம் மாறியது. ஹலோ மிஸ்டர் ஆனந்த், நான் லால் குடும்பத்தை சேர்ந்த சந்துரு. என் அப்பா பேர் கௌரவ். எங்களுக்கு கிருஷ்ணா குரூப் கூட பிஸ்னஸ் இருக்கு. நான் உங்க கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண தான் வந்திருக்கேன். இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்க கம்பெனியை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு தான் வந்தேன். அது ஒன்றும் தப்பில்லையே என்று சந்துரு கேட்டான். ஓ அப்படியா, கம்பெனியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா என்று ஆனந்த் கேட்டான். நான் கம்பெனிக்குள்ள வந்ததுமே இந்த விக்ரமை பார்த்தேன். இவன் என்னோட அறுபது லட்சம் மதிப்புள்ள திங்ஸை உடைச்சிட்டான். இப்படி ஒருத்தன் உங்க கம்பெனியில வேலை பார்க்கறத என்னால பொறுத்துக்க முடியல என்று சந்துரு கேட்டான். புருஷோத்தமன் குரூப்பில் இவ்வளவு சக்தி வாய்ந்த நபர் இருப்பார் என்று சந்துரு நினைக்கவில்லை. நீ என் ஆபீஸ்க்கு வந்து என் எம்ப்ளாயை அசிங்கப்படுத்தியிருக்க, இதுக்காக நான் உன் மேல ஃபர்ஸ்ட் கேஸ் போட போறேன். இப்போ நீ என் ஆபீஸை விட்டு கிளம்பு, இல்லனா என்ன வேணும்னாலும் நடக்கும் என்று ஆனந்த் கடுமையாக சொன்னான். என்னையா வெளியே போக சொன்ன? பாத்துக்கிறேன்டா உன்ன என்ற சந்துரு அந்த இடத்தை விட்டு வெளியேறினான். விக்ரம் அவரை பார்த்து கூலாக சிரித்தான். இங்க பாருங்க மாம்ஸ், யாரு தப்பு பண்ணாலும் மன்னிப்பு கேட்டாகணும். அது உங்களை மாதிரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, என்ன மாதிரி சின்னவனா இருந்தாலும் சரி, நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் என்று விக்ரம் சொன்னான். சுரபி விக்ரமை கெஞ்சலாக பார்த்தாள். ஆனாலும் விக்ரம் இந்த விஷயத்தை விடுவதாக இல்லை. நீங்க இந்த கம்பெனியில இருக்கணும்னு நினைச்சா விக்ரம் கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இல்லனா உங்க ஷேரை வித்துட்டு கிளம்பிட்டே இருங்க. உங்க ஷேரை வாங்க நான் ரெடியா இருக்கேன் என்று ஆனந்த் சொன்னான். அதை கேட்டதும் புருஷோத்தமன் சகோதரர்களின் முகம் மாறியது. ஆனந்தை எதிர்க்கும் தைரியம் அவர்களுக்கு இல்லை. எனவே விக்ரம், நாங்க பண்ணது தப்புதான், எங்களை மன்னிச்சிடு என்று இருவரும் கேட்டனர். அவர்களை பார்த்து நக்கலாக புன்னகைத்த விக்ரம், <laughs> இனி என்கிட்ட கேர்ஃபுல்லா இருங்க. ம், நான் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன், சரியா என்றான். மறுபுறம் விக்ரம் சுரபியிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு ஜோதி டவர்ஸை விட்டு வெளியே வந்தான். ராக்கெட் ராஜா தான் ஏதோ பிரச்சனையில் இருப்பதாகவும் அந்த சூழ்நிலையை தன்னால் கையாள முடியவில்லை என்றும் அவனுக்கு மெசேஜ் செய்திருந்தான். எனவே விக்ரம் ராக்கெட் ராஜாவை சந்திப்பதற்காக சென்றான். டாக்ஸியில் அமர்ந்திருந்த விக்ரம் ராக்கெட் ராஜாவிற்கு போன் செய்தான். அவன் போனை எடுத்ததும், விக்ரம் சார், நீங்க ஃப்ரீயா என்று கேட்டான். ஆமா, என்ன விஷயம் சொல்லு என்று விக்ரம் கேட்டான். சார், நீங்க சொன்ன மாதிரியே டேவிட்டோட பவர், சொத்து, அவன் ஆட்கள் எல்லாத்தையும் நான் என் கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டேன். ஆனால் சில பேர் என் கண்ட்ரோலுக்கு வர மறுத்துட்டாங்க. அவங்கள எதிர்க்கிற அளவுக்கு என் ஆளுங்க கிட்ட பவர் இல்லை என்று ராக்கெட் ராஜா சொன்னான். இதெல்லாம் அவங்க தனியா பண்ண முடியாது, நிச்சயமா அவங்க பின்னாடி யாராவது இருக்கணும். அது யாருன்னு கண்டுபிடிச்சியா என்று விக்ரம் கேட்டான். ராய் ஃபேமிலி தான் அவங்க பின்னாடி இருக்காங்க சார். ராய் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் இப்போ ரீசெண்டாக சென்னைக்கு வந்திருக்காரு. அவருக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப பெரிய பேர் இருக்கு என்று ராக்கெட் ராஜா சொல்லி கொண்டிருந்தான். அப்போது விக்ரம் சென்று கொண்டிருந்த கார் திடீரென்று ஜர்க் கொடுத்து நின்றது. எனவே பின்னால் வந்த கார் அவன் கார் மீது மோதியது. விக்ரம் சுற்றும் முற்றும் நான்கு கருப்பு பென்ஸ் கார்கள் அவன் இருந்த காரை சுற்றி நின்றன. சார், என்னாச்சு? ஏன் திடீர்னு சைலண்ட் ஆகிட்டீங்க? ஏதாவது பிரச்சனையா? நாங்க வரட்டுமா என்று ராக்கெட் ராஜா கேட்டான். அதுக்கு அவசியம் இல்லை. சரி, நான் திரும்ப ஃபோன் பண்றேன் என்று விக்ரம் போனை கட் செய்துவிட்டு கீழே இறங்கினான். கைகளில் மிகப்பெரிய இரும்பு கம்பியுடன் விக்ரமை நெருங்கிய பத்து ரவுடிகள் அவனை அடிப்பதற்காக கைகளை உயர்த்தினர். சட்டென்று அவர்கள் புறம் திரும்பிய விக்ரம் ஜெட் வேகத்தில் ஒவ்வொருவரின் எலும்பிலும் அடித்தான். அடுத்த கணம் வலி தாங்க முடியாமல் அனைவரும் கீழே விழுந்தனர். அப்போது கருப்பு பென்ஸ் காரில் இருந்து ஸ்டைலாக இறங்கிய சந்துரு, ஆட, இத்தனை பேர் அடிச்சிட்டியா? பரவாயில்ல பரவாயில்ல, நான் உன்னை அப்படியே விட்டுடுவேன்னு நினைச்சியா விக்ரம்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் இப்போ ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் எண்ண போறேன். நான் பத்து எண்ணி முடிக்கிறதுக்குள்ள நீ என் காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அப்படி பண்ணா நான் பெரிய மனசு பண்ணி உன்னை விட்டுடுவேன். இல்லனா இன்னைக்கு நீ என் கையால சாக போறது உறுதி என்றான். பத்து, ஒன்பது, எட்டு என்று சந்துரு எண்ணத் தொடங்கினான். அதை பார்த்த விக்ரம் சிறிது கூட நகரவில்லை. இறுதியாக ஒன்று என்று சந்துரு விக்ரமை பார்த்தான். அப்போதும் அவன் இருந்த இடத்தை விட்டு அசையவில்லை. அதை பார்த்த சந்துருவிற்கு கோபம் வந்தது. அவன் தன் ஆட்களிடம் விக்ரமை சுட சொல்ல இருந்தபோது, அசையாத என்று ஒரு குரல் அவன் பின்னால் இருந்து ஒலித்தது. அவன் பின்னால் நின்று இருந்தவன் சந்துருவின் பின் தலையில் துப்பாக்கியை வைத்திருந்தான். அதை உணர்ந்த சந்துரு பயத்தில் இரண்டு கைகளை உயர்த்தினான். யார் நீ? உனக்கு என்ன வேணும்? சந்துரு மெதுவாக தன் தலையை திருப்பி தனக்கு பின்னால் நின்று இருந்தவனை பார்க்க முயன்றான். அவனை பார்த்ததும் அவன் முகம் மாறியது. மிஸ்டர் வர்மா, நீங்களா? நீங்களா என் தலையில துப்பாக்கி வச்சிருக்கீங்க? யார் உங்களை அனுப்புனா என்று சந்துரு அதிர்ச்சியுடன் கேட்டான். Shut up! எனக்கு நீ யாருன்னு தெரியும். ஆனா என் கையில இருக்கிற துப்பாக்கிக்கு நீ யாருன்னு தெரியாது. அதனால தான் அது உன்னை குறி வச்சிருக்கு என்று வர்மா சொன்னான். ஏய் சௌந்தர்யா, நீயா? ஏன் இப்படி பண்ண? நமக்கு நடுவுல பிரச்சனை இருந்தாலும் நீயும் நானும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. நீ என் கசின். அப்படி இருந்தும் நீ என்ன கொல்ல நினைப்பியா என்று சந்துரு கோபமாக கேட்டான். அட என்ன சந்துரு, பயப்படுறியா என்று சௌந்தர்யா புன்னகையுடன் சொன்னாள். அதை கேட்டதும் சந்துருவின் முகம் கோபத்தில் சிவந்தது. ஆனால் அவன் அவளுக்கு எதிராக எதுவும் பேச துணியவில்லை. பின்னர் விக்ரமை பார்த்து சௌந்தர்யா, நான் மட்டும் இப்ப சரியான நேரத்துக்கு வராம போயிருந்தா நீ செத்திருப்ப. அதுக்கு தான் சொன்ன என்கிட்ட வேலைக்கு சேர்ந்துருன்னு என்று ஸ்டைலாக சொன்னாள். விக்ரம் எதுவும் சொல்லாமல் அவளை பார்த்து புன்னகைத்தான். இவனோட சிரிப்பு எவ்வளவு அழகா இருக்கு. இந்த சிரிப்புக்காகவே இவனை எப்படியாவது என்கிட்ட வேலைக்கு சேர வச்சிடணும் என்று சௌந்தர்யா நினைத்தாள். ஏ சௌந்தர்யா, உனக்கு எப்படி விக்ரம தெரியும்? நீ அவனுக்கு ஹெல்ப் பண்ணதான் வந்தியா? இவனுக்காக நீ உன் கசினோட தலையில துப்பாக்கி வைப்பியா என்று சந்துரு கேட்டான். ஆமா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணதான் வந்தேன். அதுல உனக்கு என்ன பிரச்சனை? நான் பண்ணதுல என்ன தப்பு இருக்கு? ஒருவேளை நீ இதை பத்தி தாத்தா கிட்ட சொல்ல போறியா என்ன? போ, போய் சொல்லு. <laughs> நான் உன்னை டார்ச்சர் பண்ணதா போய் சொல்லு என்று சௌந்தர்யா சந்துருவை பார்த்து குறும்புடன் புன்னகைத்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.